திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய இருபத்து ஐந்தாவது பாடல், கடவுள் வாழ்த்தினுடைய இருபதாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. பண்டை வல்வினையினால் பாயுடுத்து உழல் குண்டரை வென்று முன் கூடல் வைகியே வெண் திருநீற்று ஒளி விளங்கச் செய்திடு தண்டமிழ் விரகன் மெய்த்தாள்கள் போற்றுவான். பண்டை வல்வினையினால் பாய் உடுத்து உழல் குண்டரை, முன் முன்பு செய்த பழைய தீவினையினால் பாயை உடுத்து கொண்டு திரியக்கூடிய சமணர்களை வென்று முன்கூடல் வைகியே அவர்களை வெற்றி கொண்டு மதுரையிலே இருந்த தங்கி இந்த திருநீற்று வெண் திருநீற்று ஒளி விளங்கச் செய்திடும். அங்கே மதுரையிலே தங்கியிருந்து அங்கே சமண சமயத்தை நீக்கி சைவ சமயத்தை நிலைநாட்டி அங்கே திருநீற்று ஒளி விளங்கச் செய்தக்கூடிய செய்திருந்த நம்முடைய தந்தமிழ் விரகன் மெய்த்தாள்கள் போற்றுவாம். அங்கே குளிர்ச்சி பொருந்திய தமிழ் மேல் பெரும்பற்று கொண்ட நம்முடைய திருஞான சம்பந்த பெருமானுடைய திருவடிகளை போற்றுவோம், போற்றி வணங்குவோம் என்று சொல்லி புராணத்தை தொடர்கிறார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.